இது உனக்கானது. இது கற்பனையோ காவியமோ கவிதையோ இல்லை. இங்கு பல பேர் கல்யாணமாகாமல் விதவையாக வாழும் ஆண்களின் அறைகூவல். தேவையற்ற பொருளை நீ வாங்கும் பொழுது தேவையான பொருள் தவிர்க்கப்படும். இங்கு கொடுக்கும் உரிமைகள் பலர் உணர்வுகளையும் உறவுகளையும் சிதைக்கின்றது. உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று எண்ணி நான் காத்து கொண்டிருந்தேன். இங்கு உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கான வாக்கிற்கு வாக்குறுதி அளித்து விட்டனர். நான் வேலைக்கு சென்று வேள்வி தீயில் முன்பு விண்ணிலிருந்து வந்தவளை கரம் பிடித்து மண்ணையாள நினைத்தேன். இப்பொழுது அனைவருக்கும் கொடுத்த அரசு வேலை ஆண்களின் அழிவாகியது. சும்மா இருக்கும் ஆண்கள் எத்தனை பேர்? அதில் குடிகாரர்களானது எத்தனை பேர்? வேலை இல்லாததால் குடித்தான். இப்பொழுது அதே வேலையாக இருக்கின்றான். மனைவியின் சம்பாதித்தில் குடித்து அழிந்து கடைசி காலத்தில் விதவையாய் வாழ்கின்றனர் பெண்கள் துணையின்றி. மாற்றம் ஒன்றே மாறாதது என்று தலைகீழாக மாறிவிட்டான் இன்று. இன்று நானும் ஒரு இளம் விதவை. இப்படிக்கு வேலை இல்லாதவன் இவன்.